ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இன்றைக்கி வந்து என்னென்னா நம்ம வயலை தான் உங்களுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறேன். நம்ம என்னென்ன வெள்ளாமெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம், எந்தெந்த ரகம் வந்து பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம கழனியை போயிட்டு சுற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம கழனியில் என்ன போட்டிருக்குன்னே தெரியாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த கழனியெல்லாம் சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
வாங்க. அருவா கோணி எத்தனை கூட போத்துன்னு மீன் போதா பாரு, மீன் பிடிக்கலாம்.
காவால காவால இந்த காவால மட்டும் இல்லை, எல்லா காவாலுமே நிறைய தண்ணி போகுது.
ஏ மீன் பிடிக்குதான்னு பார்க்கலாமா? மீன் பிடிக்கலாமா? ஏ அன்னைக்கு இதில் தான் ஜிலேபி மீன், ஒரு விரால் மீன் கிடச்சிது.
எதுல?
இதில் தான் இருந்தது ஒரு விரால்.
ஆ
ம் இரு. இல்லை கட்டி இப்போ கரெக்டாக கட்டுறேன்.
நல்லா கட்டுறா.
ம் சூப்பர். தாண்டுமா மித்திரன் தாண்ட மாட்டானே. எப்படி தாண்டு தாண்டு கை கூட இப்படியே போலாமே.
ஃப்ரெண்ட்ஸ், எந்த பக்கம் பார்த்தாலும் வந்து பசுமை. அந்த பசுமையான இந்த இதுவில் ஒரு அழகான ஒரு இளம் தென்றல் எப்படி இந்த பயிரை வந்து வருடுது பாருங்களேன். எவ்வளோ ஒரு அழகான சூழ்நிலை. இதில் வந்து நடக்கும்போது அது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா? ஏன்னா கிராமத்தில் வாழ்கிறவங்களுக்கு இந்த இது தெரியும், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்க இதை வாழணும்னு ஆசைப்படுவாங்க.
நடப்பா.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் வாழணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும்.
சரி சரி பாத்து.
பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, எப்படி பார்த்தாலும் பசுமை.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம கழனி. வாங்க, நம்ம வீட்டு மோட்டில் பூசணிக்காய் இருந்துச்சு. பூசணிக்காய் இப்போ போய் கிள்ளலாம், பார்க்கலாம். எங்கன்னா அறக்கலாம்ல,
அது அறக்கணும்னா மேலே ஏறி தான் அறக்கணும்.
மேலே தான் ஏறணும். கீழே இருந்து கை தட்டினா விழுமா என்ன?
இப்போ கைத்தட்டி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷங்கிறது சின்ன சின்ன விஷயத்துல தான் இருக்குது.
கை தட்டினா ஆமா, தேங்காய் விழுந்துக்குதா பாரு எங்கன்னா.
தேங்காய் விழுந்துரு. குருவி பழம் இதுதான். யாருக்கெல்லாம் இந்த குருவி பழம் பிடிக்கும்? ஏன்னா நம்ம மோட்டில் வந்து நிறைய இருக்குது.
ஏய்
இங்கு பழம்னு சொல்லுவாங்க இதெல்லாம்.
இங்கு இங்கு பழம்.
தோபர் இங்கு பழம் வாயெல்லாம் ரெட் ஆகிடும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இங்கு பழம். இதுதான் வந்து நாங்க நிறைய பிழிஞ்சு விட்டு பேனாவில் இது பண்ணி எழுதுவோம். பாருங்க எப்படி ரெட் இங்கு எல்லாம் இதில் தான் நாங்க இது பண்ணுவோம். ஜாலியா இருக்கும். ஒரு தேங்காய்
தேங்காய் இருக்கா? எடுத்துக்கோ. அது டெய்லியும் தான் விழும். நம்ம
வரலன்னா யாருன்னா எடுத்துருவாங்க. இது தேங்காய்ப்பா, இளநீர் இல்லை. வேற எங்க தேங்காய் கிடக்குதா பாருங்க. இது ரொம்ப புதராகி போச்சு. கொய்யா மரத்துல போய்
அதுதான் மாடு ஓட்டின்னு வந்து கட்டலாம்னு சொன்னா நீ கேட்கவே இல்லை.
ஏய் பூசணிக்காய் இருந்துச்சே, இருக்குதான்னு பாக்கலாம்.
இதோ அதோ அங்கே இருக்கு பாரு. இதோ பாரு, நேராக போ, நேராக போ.
ஏய் ஆமா பூச
சீக்கிரமா சீக்கிரமா.
ஏய் எந்த பெருசா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்க வாங்கல. நானே இப்பதான் ஆச்சரியமா பாக்குறேன், எவ்வளவு பெருசு இருக்குது. இங்க பாரு, பழுத்து போயிருக்குது.
நான் நேற்று நேற்று அன்னைக்கு ரெண்டு அறுத்துன்னு வந்தேன்.
இதுதான். ஆ ஆமா, நான் ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு, நிறைய இருக்குதா?
ஆமாம், அங்கெல்லாம் கூட இருக்குது.
வேற எங்க இருக்குது?
சரி வா, அந்த கழனியெல்லாம் நான் சுற்றி காட்டுறேன். ம்
என்ன வேலை இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பாசுமதி.
நாட்டு பாசுமதியா?
ஏன்னா நம்ம இயற்கை வழி விவசாயம் வந்து செஞ்சுட்டு வரோம். என்னென்னா இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ரகம் வந்து நம்ம வந்து பயிர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாட்டு பாசுமதி, சிவன் சம்பா, அப்புறம் கருப்பு கவுனி, மூணு ரகம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் இயற்கையாக. நம்ம வந்து பிபிடின்னு சொல்லிட்டு அது தனியாக பண்ணியிருக்கோம். அது ஒரு ரெண்டு ஏக்கரு, மொத்தம் ஒரு மூணு ஏக்கர் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து அதனால் ஒரு இருபது நாள் வந்து முன்னாடியே விளைஞ்சிரும். நாங்கள் கையாலே அறுத்து இங்கே வந்து களம் இருக்குது, களத்திலே வந்து கட்டடிப்போம். இது பேர் வந்து நாட்டு பாசுமதி. அடுத்து வந்து நம்ம சிவன் சம்பா பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன்,
இங்க பாரேன் இருக்குது. இப்போ பாஸ்மதி தான் கையால் அறுக்கணும்னு பார்த்தா இந்த சிவன் சம்பாவும் கையால் தான் அறுக்கணும் போல. இதுவும் தான் விளைஞ்சு போயிருக்குது, இதுவும் தான் கையால் அறக்கணும் போல.
அங்க போய் கேழ்வரகு வேலை வந்து.
பார்த்துலாம் இரு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சம்பா. இது வந்து ஒரு சன்னமான ரகம். எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். ரொம்பவுமே சன்ன ரகம், சின்னதாக தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
இதுவும் மைசூர் மல்லி மாதிரி தான் இருக்குது.
இது வந்து ஐநூறு ஆண்டு கால பழமையான நெல் இது.
ஆ மைசூர் மல்லி மாதிரி தான் இருக்குது இல்ல?
ம் மைசூர் மல்லி மாதிரி தான் இதுவும் சின்னதாக இருக்கும்.
குட்டியா
சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து
மித்து அடிச்சுக்கோ. இங்க நாசில சட்டியா நல்லா இல்லை. எடு ஓ போய்.
இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி எல்லாமே வந்து சுகருக்கு வந்து எல்லாருமே நீரிழிவு பிரச்சனை அந்த மாதிரி நோய்களுக்கு வந்து சாப்பிட்ற அரிசி. அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காக தான் இருக்கும். முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கை விவசாயம் தான் செய்கிறோம். எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் எதுவுமே நம்ம வந்து பயன்படுத்தலை. எல்லாமே ஓனாக நானே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி எல்லாமே வந்து பஞ்சகாவியம், அமிர்த கரைசல், மீன் அமிலம், கற்பூர கரைசல் எல்லாமே புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எல்லாத்தையுமே வச்சு நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வருது. இது வந்து பிளாக்காக தான் இருக்கும், வரும்போது ரெட்டாக இருக்கும். காம் அடங்குனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்கும். அதை பாருங்க,
எவ்வளோ ஹைட்டா இருக்குது இல்ல இந்த நெல்லு?
ஏழு அடி கிட்ட ஆறு அடி கிட்ட வளரும் இதெல்லாம்.
ஆமா, காத்து அடிச்சுக்கிட்டே இருக்குது, சாஞ்சிரும் போல. சாய்ச்சிக்குமோ நான் நிமிர்ந்து இருந்ததுன்னா அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும்.
இது நம்ம கையில இருக்க தேவையில்ல, மிஷின் தான் இருக்க போகுது.
மிஷின் தான் இது.
சூப்பராக இருக்கும் அந்த ரகம் நம்மளுக்கு.
தோசை நல்லா இருக்கும். ஆனா அது கேழ்வரகு இல்லம்மா, அதாம்மா பில்லு காட்டு. ஆமா, இதுதான் கதிர் வரவே அந்த மாதிரி இருக்குது.
அது ஒன்று ரெண்டு தப்புனா இது வந்து இருக்கும் அந்த மாதிரி.
ஆமா, வரும்போது எப்படி இருக்குது, லைட்டா இப்ப கருப்பா இருக்குது.
கருப்பு கோழி கருப்பு
அடுத்து வந்து பிபிடி நட்டு இருக்கிறோம், பிபிடி போய் பார்க்கலாம். இதுதான் நாட்டு பொன்னாங்கண்ணி. நாங்க எப்பயுமே வந்துட்டு இந்த மாதிரி வயல்வெளியில இது மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கிற இலை பாருங்க எவ்வளவு இதுவா இருக்குது. இதுதான் நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை எப்படி இருக்கு பாருங்க.
நம்ம வீட்டாண்டே இருக்கு.
ஆமா, அது வந்து சீமை பொன்னாங்கண்ணி. அது வந்து இலை வந்து நீட் நீட்டா இருக்கும். இதுதான் வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி. நாங்க எப்பயுமே இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி இது மாதிரி இந்த வ- வரப்புல இருக்கிறத தான் கிள்ளி இதை பொரிப்போம். தேங்காய் எல்லாம் திருவி போட்டு நல்லா டேஸ்டா இருக்கும். இது கல்யாணத்துல வைக்கிற கீரை கிடையாது. இந்த கீரை
இது வந்து பார்த்தீங்கன்னா பிபிடி நெல். இது வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் அளவுக்கு வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்துச்சு, கதிர் வந்து காம் அடங்குது. இப்போ வந்து பால் வந்து ஏறுதுன்னு சொல்லுவாங்க, அந்த கண்டிஷனில் இருக்குது. இந்த இங்கே இருக்கிற ஒரு ரெண்டு ஏக்கர் நம்மளுது. இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஒரு முப்பது நாளில் வந்து அறுவடைக்கு தயாராகிடும். ஏன்னா வழி இல்லாதான் ஒரு பிரச்சனை இங்கே. வழி வந்ததுன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். வழி இல்லை எங்கள் ஊருக்கு. இதுதான் வந்து வேலூரில் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ஆனால் இதை நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்தோம், யாருமே கண்டுக்கல. இந்த வீடியோ மூலயமா பார்க்குற எல்லோருமே நம்ம வயலுக்கு எல்லாருமே வழியை ஏற்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
விடிவு காலம் வருமான்றதே தெரியல.
விடிவு காலம் வருமான்னு தெரியல, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா பில்லு மூட்டை மாடு ஓடின்னு போறது எல்லாமே தலையில தான். ஒரு மருந்து மூட்டை எடுத்துன்னு வரனால எல்லாமே தலையில தூக்கிக்கின்னு தான் வரணும்.
ஆமாம்,
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட வயல். உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்காக நம்ம வந்தோம். இன்றைக்கி எங்கள் வயல்லாம் எப்படி இருக்குது, நம்ம வந்து இயற்கையாக வந்து நிறைய பண்ணுறோம்.
ஆமா,
அது எல்லாமே உங்களுக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளேஸ், ஒரு காத்தோட்டமான இடம் யாருக்குமே அமையாது. இந்த மாதிரி காற்று பாருங்களேன், எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாருங்க.
காத்து பாருங்களேன், எவ்வளோ உசு உசுன்னு அடிச்சுக்கினே இருக்கு.
இங்கெல்லாம் வந்து ஒரு நாள் வாழ்ந்தீங்கன்னா செம ஜாலியாக இருக்கும்.
ஆடி மாசத்துலதான் எப்பவுமே இந்த காத்து அடிக்கும். இப்போ மார்கழி மாசமே இவ்வளோ காத்து, மார்கழி தையிலையும்.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எங்கள் கழனி, எங்களுடைய வயல், எங்கள் இயற்கை சார்ந்த எல்லா விஷயம், விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
வயல் விவசாயம்
அடுத்து இந்த மாதிரி ஒரு இயற்கையான வில்லேஜ் லைஃப்பில் நீங்கள் வந்து வீடியோ பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ காணொலியை ஃபுல்லாக பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.